So we've <clears throat> had 12 sessions so far,
இதுவரை நாம் 12 செய்திகளை நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள்.
different aspects of the Old and New Covenant.
பழைய உடன்படிக்கை, புது உடன்படிக்கையினுடைய வித்தியாசங்களை நாம் பார்த்தோம். புது உடன்படிக்கையின் மகிமையை நாம் பார்த்திருக்கிறோம்.
These things don't remain with us as theories or as Bible studies.
இந்த காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே கோட்பாடுகளாக அல்லது வேத பாடங்களாகவே இருந்துவிடக்கூடாது.
Again, and like I said, everything we've studied so far is like a starter to initiate your thinking more along that direction.
நான் சொன்னது போல நாம் இதுவரை படித்த தியானித்த ஒவ்வொரு காரியங்களும் அவைகள் உங்கள் வாழ்க்கையிலே தியானிப்பதற்கென்று உங்களுடைய தியானத்தை தூண்டி விடுவதற்காக ஒரு முன் உணவு போல, ஸ்டார்டர் உணவு போல இருக்கிறது.
Today I want to speak on
இன்றைக்கு நான்
Matthew 5, 6, and 6, where
மத்தேயு 5ஆம் அதிகாரம், மத்தேயு 5, 6, 7ஆம் அதிகாரம்,
one of the big differences between Old Covenant and New Covenant
பழைய உடன்படிக்கைக்கும் புது உடன்படிக்கைக்கும் உள்ள ஒரு பெரிய வித்தியாசம் என்னவென்றால்,
is in the Old Covenant, the emphasis was on the external.
பழைய உடன்படிக்கை என்பது அங்கே கொடுக்கப்பட்ட முக்கியத்துவம் வெளியரங்கமான ஒரு வாழ்க்கைக்கு.
Except for the 10th commandment, all the 9 commandments were external.
10வது கட்டளையை தவிர 9 கட்டளைகள் எல்லாம் வெளியரங்கமான வாழ்க்கை பொருந்தியதாக இருந்தது, சம்பந்தப்பட்டதாக இருந்தது, தொடர்புடையதாக இருந்தது.
Nobody could keep the 10th commandment because inward
10வது கட்டளை யாரும் கீழ்ப்படிய முடியவில்லை, கை கொள்ள முடியவில்லை. என்றால் அது உள்ளான ஒரு கற்பனையாக இருந்தது.
or you shall not lust.
நீ இச்சிக்கக்கூடாது, பொருளாசை வைத்திருக்கக்கூடாது.
Himself says in Romans 7,
பவுலே சொல்லியிருக்க ரோமரிலே 7ஆம் அதிகாரத்திலே என்னாலே கை கொள்ள முடியவில்லை என்று சொல்கிறார்.
keep it. The rich young ruler
ஆண்டவர் அந்த ஐஸ்வர்யமான வாலிபரிடத்திலே பேசும்பொழுது இந்த கட்டளைகள் எல்லாம் நீ கை கொள்ள என்று சொல்கிறார்.
commandments in Mark
மார்க் 10ஆம் அதிகாரம்.
to number 9.
அவர் 9ஆம் கற்பனைகள் வரைக்கும் பட்டியலிடுகிறார்.
Jesus
10ஆம் கற்பனையை அவர் அங்கே சொல்லவில்லை. யாருமே அதை கை கொள்ள முடியாது என்பதை ஆண்டவர் இயேசுக்கு தெரியும்.
So in the Old Covenant, everything was external. The sacrifice,
ஆகவே பழைய உடன்படிக்கையில் எல்லாமே வெளியரங்கமானது. அங்கே ஓய்வு நாள் ஆசரிப்பது அல்லது தேவாலயம் வெளியரங்கமாக இருக்கிறது, ஆசாரியன் அவருக்கு கொடுக்கக்கூடிய பலிகள் வெளியரங்கமானது.
the temple was external, offering, everything was external. Now God switched in the New Covenant.
ஆனால் புதிய ஏற்பாட்டிலே இவளெல்லாம் மாறிவிட்டது. இவளெல்லாம் உள்ளான வாழ்க்கை சம்பந்தப்பட்டதாய் மாறிவிட்டது.
You
ஆகவே நான் நடைமுறையாக இதை உங்களுக்கு விளக்கப் போகிறேன்.
are more interested in your external testimony before men.
உங்களுடைய வாழ்க்கையிலே ஜனங்களுக்கு முன்பாக இருக்கக்கூடிய வெளியரங்கமான சாட்சி தான் எனக்கு முக்கியம், தேவனுக்கு முன்பாக இருக்கக்கூடிய உள்ளான சாட்சி எனக்கு அவ்வளவு முக்கியம் அல்ல என்று நீங்கள் சொல்வீர்கள் என்று சொன்னால், நான் ஒரு பழைய உடன்படிக்கை கிறிஸ்தவன் என்று சொல்ல வேண்டும்.
Inward testimony before God, you have to say Christian, that's what a New Covenant Christian will be much more interested
ஒரு புது உடன்படிக்கை கிறிஸ்தவன் அவருக்கு எதிலே அதிகமான விருப்பம் என்று சொன்னால், அவருடைய உள்ளான எண்ணங்கள்,
than his external words and actions.
வெளியரங்கமான கிரியைகள், வார்த்தைகளை காட்டிலும் உள்ளான எண்ணங்களிலே அதிக விருப்பம் அவருக்கு இருக்கும்.
Inner people,
ஜனங்கள் மீது இருக்கக்கூடிய உள்ளான மனப்பான்மையை அதிகமாய் அவர் கவனிப்பார் வார்த்தைகளை காட்டிலும்.
and I more rather Than just in what he does.
என்ன செய்கிறாரோ அதை காட்டிலும் எந்த நோக்கத்தோடு செய்கிறார் என்பதிலே அதிக கவனம் செலுத்துவார்.
That's why a new covenant Christian will constantly judge himself.
ஆகவே தான் ஒரு புது உடன்படிக்கை கிறிஸ்தவன் எப்பொழுதுமே தொடர்ந்து தன்னைத்தானே நியாயந்தீர்த்துக் கொண்டே இருப்பார்.
Just, oh, I got angry, but Lord,
நான் கோபப்பட்டேன் என்பது மட்டுமல்ல, ஆனால் அந்த கோபப்படுவதற்கு உள்ளே ஒரு உள் நோக்கம் இருக்கிறதா, ஒரு மனப்பான்மை இருக்கிறதா, எது இந்த கோபத்தை விளைவித்தது?
Jesus tells it in Matthew 5 and verse 20, he said, your righteousness must
ஆகவே மத்தேயுவிலே வாசிக்கிறோம் 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே, உங்களுடைய நீதியானது பரிசேயர் வேதபாரர் நீதியிலும் அதிகமாக இருக்க வேண்டும் என்று வாசிக்கிறோம்.
that of the scribes and Pharisees. Now, when we more than way,
அதிகமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் எதை காட்டிலும் அதிகமாக இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறோம்?
3 times a day, do we pray
அவர்கள் 3 முறை ஜெபித்தால் நாம் 5 முறை ஜெபிக்க வேண்டுமா?
twice a day? Do we
அவர்கள் வாரத்தில் 2 முறை உபவாசித்தார்கள், நாம் 5 முறை உபவாசிக்க வேண்டுமா?
If they gave 10%, do we give?
அவர்கள் 10% தேவனுக்கு கொடுத்தால் நாம் 20% கொடுக்க வேண்டுமா?
Understand it more.
இப்படித்தான் அநேகர் அதிகமான என்று சொன்னால் விளங்கிக் கொள்கிறார்கள். ஆனால் தேவன் தம்முடைய சத்தியங்களை உண்மையாய் அவரை தேடாதவர்களுக்கு மறைத்து விடுகிறார்.
God hides his truth from those who sincerely seek. He is a rewarder of those who diligently seek.
யார் உண்மையாய் தேடுகிறார்களோ அவர்களுக்கு பலனளிக்கிறவர் என்று வாசிக்கிறோம்.
And if we diligently seek this is not in the quantity, rather in
நீங்கள் உண்மையாய் அவரை தேடினால் இங்கே இருக்கக்கூடிய அதிகமான என்பது அளவிலே அல்ல, தரத்திலே, நம்முடைய வாழ்க்கையின் தரத்திலே நாம் அதிகமாக இருக்க வேண்டும்.
our life. Old covenant was an emphasis
ஆகவே பழைய உடன்படிக்கை அது அளவிலே அது முக்கியத்துவம் செலுத்தியது.
how much you pray,
எவ்வளவு கொடுத்தீர்கள், எவ்வளவு ஜெபித்தீர்கள், எவ்வளவு நீங்கள் உபவாசித்தீர்கள்.
fast. And in the new covenant, it's all these things.
புது உடன்படிக்கையிலே அது தரம், இந்த காரியங்கள் எல்லாம் தரம்.
When Jesus said your righteousness must surpass,
இயேசு சொன்னார், உங்களுடைய நீதியானது பரிசுத்த பரிசேயர் வேதபாரருடைய நீதியை காட்டிலும் அதிகமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் பல உதாரணங்களை கீழே சொல்லுகிறார்.
giving a number of examples, for example,
5-6 அதிகாரங்களில் பல உதாரணங்களை சொல்லியிருக்கிறார்.
it was external, verse 21, don't commit murder.
உதாரணமாக பழைய உடன்படிக்கையிலே 21ஆம் வசனம், கொலை செய்யாதிருப்பாயாக, அது வெளியரங்கமானது.
Internal.
புது உடன்படிக்கையில் அது உள்ளான ஒரு காரியம், அது உள்ள கோபப்படக்கூடாது.
The way in which the Lord says, the Old not.
ஆகவே ஆண்டவர் சொல்லுகிற காரியம் வித்தியாசமாய் சொல்கிறார். பழைய ஏற்பாட்டிலே நீ இதை செய்யாதிருப்பாயாக.
Say, get angry.
ஆனால் இயேசு இங்கே நீ கோபப்படாதிருப்பாயாக என்று சொல்லுவதில்லை.
It's not the spirit of the new covenant.
அது புதிய ஏற்பாட்டின் ஆவி அல்ல.
In that spirit is preaching the old covenant.
இந்த ஆவிலே எந்த பிரசங்கியார் பிரசங்கிக்கிறாரோ அவர் பழைய உடன்படிக்கையின் ஆவிலே பிரசங்கிக்கிறார். நீ கோபப்படாதிருப்பாயாக என்பது செய்தி அல்ல.
The Lord, if
புது உடன்படிக்கையிலே யாராவது ஒருவன் செய்ய விரும்பினால், இது பழைய உடன்படிக்கையிலே காணப்படுவதில்லை.
that's not found in the Old Testament. You've got to do this, whether you like it or not.
பழைய உடன்படிக்கையிலே நீ இதை விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் செய்தே ஆக வேண்டும்.
If you're a descendant of Abraham, Isaac, and Jacob, you're part of Israel, you've got to do
ஆகவே ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இஸ்ரவேல் ஒரு பகுதியாக இருந்தால் கண்டிப்பாக இதை செய்தாக வேண்டும்.
this. For example, that he speaks inwardly, from which
உதாரணமாக இங்கே கோபம் அது உள்ளத்திலிருந்து வருகிறது. உள்ளத்தின் கோபத்திலிருந்து கொலை வெளியே வருகிறது.
murder originates with anger, and Jesus is dealing with the root.
அந்த கொலை கோபத்திலிருந்து ஆரம்பிக்கிறது.
You remember that
ஆகவே இயேசு அங்கே வேரில் இடைபடுகிறார்.
laid to the root.
ஆகவே யோவான் ஸ்நானன் சொல்லுகிறார், அந்த கோடாரி அந்த மரத்தின் வேர் அருகே வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகிறார்.
The time has come, God has come, it's laid to the axe. And that's why we can say the old covenant was like a pair of scissors.
ஆகவே நாம் இந்த விஷயத்திலே சொல்லலாம், பழைய உடன்படிக்கை என்பது ஒரு கொலை என்கிற ஒரு கெட்ட கனி வந்துவிட்டால் ஒரு கத்திரிக்கோலை வைத்து அந்த கனியை மட்டும் வெட்டுவது.
Bad fruit came out like murder, cut it off, or it off. Happens Happened, or you on the outside.
அது நடந்த பிறகு அதை நாம் வெளியே நடக்கக்கூடிய காரியத்தை வெட்டி எடுப்பது. ஆனால் அங்கே வேறு அங்கே தான் இருக்கிறது.
Came with an axe
ஆனால் இயேசு ஒரு கோடாரியை வேரிலே வைக்க முடியாது வந்தார்.
to remove
எதற்காக என்று சொன்னால் அங்கே கொலையை நீக்குவதற்காக அல்ல, அங்கே உள்ள கோபத்தை நீக்குவதற்காக வந்தார்.
the anger, the adultery, thought.
26ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம், அங்கே விபச்சாரத்தை அல்ல, அந்த விபச்சாரத்தை உண்டாக்கக்கூடியதான அந்த எண்ணம் அதுதான், அதை தேவன் இடைபட விரும்புகிறார்.
For example, you see in Ecclesiastes chapter 7, verse 9, anger dwells in the
உதாரணமாக நீங்கள் பிரசங்கின் புஸ்தகத்திலே நாம் வாசிக்கிறோம். பிரசங்கின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம், கோபம் மூடனுடைய இருதயத்திலே குடிகொண்டிருக்கிறது என்று வாசிக்கிறோம்.
So one mark of a fool is
ஆகவே ஒரு மதியினுடைய ஒரு அடையாளம் என்னவென்றால் அவனுடைய உள்ளத்திலே கோபம் இருக்கும்.
anger in his heart. Anybody here who's got anger in his heart, the Bible says you're a fool.
இங்கே மூடர் நெஞ்சிலே கோபம் இருக்கும் என்று சொல்லுகிறது. இங்கே யாராவது கோபம் வைத்திருக்கிறீர்களா?
You may not like to be called.
வேதம் சொல்லுகிறது மூடர் என்று. நீங்கள் வேதம் அழைக்கிறபடி உங்களை கூப்பிடுவதற்கு உங்களுக்கு விருப்பமில்லை.
Anger dwells in the heart. And in Matthew 5:21, it says, if you're angry with your brother, you're guilty in your heart.
ஆனால் மூடனுடைய நெஞ்சிலே கோபம் குடியிருக்கிறது. சங்கீதத்திலே மத்தேயுவிலே வாசிக்கிறோம், உள்ளத்திலே கோபப்பட்டால் நீ குற்றவாளியாக இருக்கிறாய், நீ இன்னும் கோபம் வெளியே வரவில்லை.
In your heart against
உள்ளத்திலே இருக்கக்கூடிய ஒரு கோபம், ஒரு நபருக்கு மீது இருக்கக்கூடிய ஒரு கோபம், மனைவியின் மீது இருக்கக்கூடிய கோபம், கணவர் மீது இருக்கக்கூடிய கோபம், சகோதரன் மீது, சகோதரின் மீது, அவன் செய்த காரியமோ செய்யாத காரியமோ, செய்யாமல் விட்ட காரியமோ, அதற்காக கோபப்படுக்கலாம்.
against your husband, against your brother, against your sister, something he did or whatever it is. If you have anger in your heart,
அப்படி நீங்கள் கோபப்பட்டால் நீங்கள் ஒரு மூடன்.
and then that anger comes forth.
அந்த கோபத்திலிருந்து வார்த்தைகள் வெளியே வருகிறது.
That's the next
அது அடுத்த படி.
to your brother.
நீங்கள் அந்த வார்த்தையிலே நீங்கள் மத்தேயு 5:27 வாசிக்கிறீர்கள்.
Then you are
நீங்கள் அப்படி வாய் திறந்து சொல்லும் பொழுது அதிக குற்றவாளியாக இருக்கிறீர்கள்.
and then if you think about it even more, and you say, no, I haven't told him enough, and you go back and tell him something more, verse 24,
இன்னும் போதுமான அளவு சொல்ல முடியவில்லை. நீங்கள் திரும்பமாய் போய் நீங்கள் இன்னும் அதிகமாக கோபத்தோடு சொல்கிறீர்கள்.
hell.
அப்படி சொன்னீர்கள் என்று சொன்னால் நீங்கள் எரி நரகத்துக்கு ஏதுவாக இருப்பீர்கள் என்று வாசிக்கிறோம்.
In the Old Testament, if you get angry, you can also be condemned in hell.
பழைய ஏற்பாட்டிலே
I always say it's the first of three steps to hell.
கோபம் என்பது சொல்லப்படவில்லை. ஆனால் புதிய ஏற்பாட்டிலே கோபம் என்பது நரகத்துக்கு போவதற்கு 3 படிகளிலே முதல் படி.
If after some time you meditate on it and you think, well, I haven't told him enough, you go some more words,
நீங்கள் அடுத்த கோபத்திலே பேசி விடுகிறீர்கள், அடுத்த முறை மீண்டுமாய் நீங்கள் பேசுகிறீர்கள், நீங்கள் நரகத்துக்கு பாத்திரவானா இருக்கிறீர்கள்.
it can happen between husband and wife.
அது கணவன் மனைவி இடையில் நடைபெறலாம்.
The vast majority of so-called Christian husbands and wives
நான் சொல்லுகிறேன், அநேக கிறிஸ்தவ, பெரும்பாலான கிறிஸ்தவ கணவர் மனைவிமார்கள் புதிய உடன்படிக்கையில் இல்லை.
satisfied to live in the old.
அவர்கள் பழைய ஏற்பாட்டிலே வாழ்கிறார்கள், பழைய உடன்படிக்கையிலே வாழ்ந்து திருப்திப்பட்டு விடுகிறார்கள். ஏனென்றால் கோபத்தை அவர்கள் விட்டு விலக்குவதே இல்லை.
Learning 10 points or 12 points or 14 points of the old covenant.
ஆகவே அப்படிப்பட்ட மக்கள் ஒரு புது உடன்படிக்கை குறித்து 10 குறிப்புகள், 14 குறிப்புகளை கேட்டு பிரயோஜனமில்லை, படித்து பிரயோஜனமில்லை.
You say, Lord, I might not understand this or explain it.
ஆண்டவரே, இவைகளெல்லாம் என்னாலே விளங்க முடியவில்லை என்றாலும், விவரித்து சொல்ல முடியவில்லை என்றாலும், ஆண்டவர் நான் வாழ விரும்புகிறேன் என்று சொல்ல வேண்டும்.
I want to live. So, this is the first part of it. It is
ஆகவே முதல் பகுதி இதுதான். புது உடன்படிக்கை என்பது உள்ளான ஒரு வாழ்க்கை, உள்ளான ஒரு நீதி, வெளியே உள்ளதான் வெளிரங்கமான நீதி அல்ல.
inward righteousness and not external righteousness. And that is the one mark of the difference between old and new.
ஆகவே இது பழைய உடன்படிக்கைக்கும் புது உடன்படிக்கைக்கும் உள்ள ஒரு வித்தியாசம்.
For example, he speaks about speaking the truth. The old covenant is said when you swear
பழைய உடன்படிக்கையிலே சத்தியத்தை பேசுவதை குறித்து சொல்கிறார். பழைய உடன்படிக்கையிலே நீங்கள் உண்மையை பேச வேண்டுமானால் நீங்கள் ஆணையிட்டு பேச வேண்டும்.
no, not your yes must be yes and your no must be
ஆனால் புது உடன்படிக்கையில் எல்லா நேரத்திலையும் உண்மையை தான் பேச வேண்டும். நம்முடைய ஆம் என்பது ஆம் என்றும் இல்லை என்பது இல்லை என்றும் இருக்க வேண்டும். உள்ளத்தின் ஆழத்தில் உண்மை காணப்பட வேண்டும். உள்ளத்திலே உண்மை காணப்பட வேண்டும்.
money.
மத்தேயு 6ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம், பணம் என்கிற விஷயம் என்று வருகிறது.
It was on
பழைய ஏற்பாட்டிலே உள்ளதான முக்கியத்துவம் அளவுக்கு தான் இருக்கிறது.
that's the other way we can say it. You know, inward quantity versus Quality.
இன்னொரு விதத்தில் எப்படி சொல்லலாம், உள்ளான வாழ்க்கை வெளியேவான வாழ்க்கைக்கு நாம் தரமுள்ள வாழ்க்கை, அளவிலான அதிகமான வாழ்க்கை என்று சொல்லலாம்.
It's not how much you give. Jesus said, when you give, don't let anybody know about
நீங்கள் கொடுக்கும் பொழுது யாரும் அதை அறிய வேண்டாம் என்று சொல்லுகிறது.
it.
ஆனால் பழைய ஏற்பாட்டில் அப்படி அல்ல.
They bring 10%
அவர்கள் 10% கொண்டு வருகிறோம் என்று நிரூபித்து காண்பிக்க வேண்டும்.
else.
எல்லாருக்கும் முன்பாக அவர்கள் அங்கே பொருட்களை காண்பிக்க வேண்டும்.
And we see the multitude of old covenant churches today
திரளான பழைய உடன்படிக்கை சபைகளை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம்.
publicly.
இன்றைக்கு வெளியரங்கமாய் கொடுக்கும்படியாக ஜனங்கள் நிர்பந்திக்கப்படுகிறார்கள். அதில் பேர் எழுதுவார்கள். இந்த இவன் இன்னார் ஃபேன் கொடுத்தார் என்று சொல்ல எழுதுவார்கள்.
You could fool if you put an empty hand back.
காணிக்கை பையை கொண்டு போகிறார்கள்.
So now they do it on where they bring a try to fool people with that.
நீங்கள் சில சமயத்திலே அவர்கள் சிலர் கையை உள்ளே விட்டு எடுத்து விடுவார்கள், காசு போட மாட்டார்கள்.
Next you
அதை தடுப்பதற்கு இப்பொழுது ஒரு தட்டை கொண்டு வருகிறார்கள்.
this is
எப்பொழுது எவ்வளவு பணத்தை நீங்கள் கொடுக்கல் என்பதை பார்ப்பதற்காக. இது பரிசேயருடைய தந்திரம். அந்த அறிவு. அவர்கள் புது உடன்படிக்கையினுடைய ABCயை அறியாது இருக்கிறார்கள். ஆனா அவனாவே அறியாமல் இருக்கிறார்கள். அவர்கள் புது உடன்படிக்கை சபையை கட்ட முடியுமா? இல்லை.
quality not the quantity.
ஆகவே தரம் தான் முக்கியம். நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த கொடுப்பதனுடைய தரம் எப்படிப்பட்டது?
It's not 10%.
அது 20% 10% என்பதல்ல, நீங்கள் ஏன் கொடுத்தீர்கள் என்பதாகும்.
Money is not evil.
பணம் தீமையானதல்ல.
Nowhere in the Bible
வேதத்தில் எங்கேயுமே பணம் தீமையானது என்று சொல்லப்படவில்லை.
the carpenter.
இயேசு தச்சு தொழில் செய்து பணத்தை சம்பாதித்தார். அது தீமையான காரியம் அல்ல.
Mission in your business is not evil.
ஆனால் நீங்கள் உங்கள் business தொழில் மூலமாக ஒரு கமிஷன் பெறுகிறீர்கள், அதிலே அது தவறில்லை.
When Jesus money, for cost price, wood cost, because he'd earn nothing.
இயேசு ஒரு மேஜை செய்கிறார். இந்த மரத்தினுடைய விலை எவ்வளவு, அவர் லேபர் எவ்வளவு என்று சொல்லி அதை அவர் வாங்கவில்லை, அவர் விற்கவில்லை.
He had to commission
ஆனால் அதற்கு ஒரு லாபத்தை வைத்து அவர் அந்த மேஜையை விற்று தன்னுடைய குடும்பத்தை அவர் காப்பாற்றினார்.
in order to support his towards that matters.
அது நம்முடைய மனப்பான்மை எப்படி இருக்கிறது என்பதுதான் காரணம்.
In fact, the Bible all
ஆனால் வேதம் சொல்லுகிறது, பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது.
here he speaks about
ஆகவே இங்கே அவர் சொல்லுகிறார், பணத்தை குறித்து பேசுகிறார்.
inner attitude and righteousness.
நீதியிலே நம்முடைய உள்ளான மனப்பான்மை எப்படி இருக்கிறது, பணத்தின் மீது மனப்பான்மை எப்படி இருக்கிறது, அளவு அல்ல தரம்.
And then he speaks about
அதற்கு பிறகு அவர் ஜெபத்தை குறித்து பேசுகிறார்.
things,
அவர் சொல்லுகிற இரண்டாவது காரியம் 6ஆம் அதிகாரம்
6 verses 1 4, and then he speaks about praying also in the Old
4ஆம் வசனத்தை சொல்லுகிறார். அங்கே பணத்தை குறித்து சொல்கிறார். பிறகு ஜெபத்தை குறித்து சொல்கிறார். பழைய ஏற்பாட்டிலே, பழைய உடன்படிக்கையில் எவ்வளவு ஜெபித்தீர்கள், எவ்வளவு மணி நேரம் ஜெபித்தீர்கள்?
a lot of emphasis on that, but in the New Covenant, it's not much, but the
ஆனால் புது உடன்படிக்கையிலே எவ்வளவு நீங்கள் ஜெபித்தீர்கள் என்பதல்ல, எந்த தரத்திலே ஜெபித்தீர்கள்.
you read about New Testament saints who spent 2 hours in prayer and 4 hours in prayer.
துரதிருஷ்டவசமாக இன்றைக்கு பழைய புது உடன்படிக்கை பரிசுத்தவான்கள் ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் ஜெபித்தார்கள், 4 மணி நேரம் ஜெபித்தார்கள் என்றெல்லாம் நாம் படித்திருக்கிறோம்.
I read it, it always discouraged me. I read that about 4 hours in
நான் ஒவ்வொரு முறையும் அதை வாசிக்கும் பொழுதெல்லாம் நான் சோர்வடைந்திருக்கிறேன். ஓ, இவர் 2 மணி நேரம் ஜெபித்தார், 4 மணி நேரம் ஜெபித்தார், இயேசு முழு இரவு ஜெபித்தார் என்றெல்லாம் வாசிக்கும் பொழுது அதில் தவறு என்று சொல்லவில்லை.
saying there's anything wrong in it. But I say how much you're praying, something
ஆனால் நீங்கள் எவ்வளவு ஜெபிக்கிறீர்கள் என்பதை ஜனங்கள் அறிய முடியாது செய்தால் அதில் ஏதோ தவறு இருக்கிறது என்று அர்த்தம்.
so-called great saints.
அநேக பரிசுத்தவான்கள் என்பவர்கள் அவர்கள் 4 மணி நேரம் ஜெபித்தார்கள் என்று எப்படி மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துகிறார்கள்?
No, they 4 hours a day or 2 hours. Easier than
இங்கே தெரியப்படுத்தக்கூடாது என்று சொல்லியிருக்கிறது.
And I say, you want to pray scripture?
என்னை பார்த்து எவ்வளவு நேரம் ஜெபிக்கல் என்று கேட்கிறார்கள்.
Is that what you ask?
அப்பொழுது நான் வேதத்துக்கு கீழ்ப்படிய வேண்டாம் என்று எண்ணுகிறீர்களா என்று கேட்கிறேன்.
You want to help your children know.
ஆகவே நீங்கள் யாருமே அறியக்கூடாது. உங்கள் வீட்டில் உள்ளதான மனைவி பிள்ளைகள் ஒருவேளை அறியாமல் இருப்பது, அது கடைபிடிப்பது கஷ்டமாக இருக்கலாம்.
Nobody should know. In the New Testament, the New Testament speaks of how long you should pray.
புது உடன்படிக்கையிலே நீங்கள் எவ்வளவு நேரம் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லுகிறது புதிய உடன்படிக்கையிலே உங்களுக்கு தெரியுமா?
Do you know? It tells us in the New Testament exactly how many hours a day.
புதிய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது எவ்வளவு நேரம் நாம் ஒரு நாளில் எவ்வளவு மணி நேரம் ஜெபிக்க வேண்டும் என்பது சொல்லப்பட்டிருக்கிறது.
You know that verse?
உங்களுக்கு அந்த வசனம் தெரியுமா?
Luke 18, verse 1.
லூக்கா 18ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
Hours a day.
எவ்வளவு மணி நேரம் ஒரு நாளிலே நீங்கள் ஜெபிக்க வேண்டும் குறிப்பாக எழுதப்பட்டிருக்கிறது.
It's written specifically. There are two verses.
2 வசனம் இருக்கிறது.
One is Luke 18, verse 1.
ஒன்று லூக்கா 18ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
How many hours a day?
எவ்வளவு மணி நேரம் ஒரு நாளில் ஜெபிக்க வேண்டும்?
24 hours.
24 மணி நேரம் ஜெபிக்க வேண்டும்.
That's what Jesus said.
அதுதான் இயேசு சொன்னார், எப்பொழுதும் ஜெபம் பண்ணுங்கள்.
Now, what does the Holy Spirit say in 1 Thessalonians
1 தெசலோனிக்கேயரில் வாசிக்கிறோம் 5ஆம் அதிகாரம், 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம்
in chapter 5? 1 Thessalonians 5 and verse 17. The number of hours we should be praying every day.
17ஆம் வசனம். எவ்வளவு மணி நேரம் நாம் ஜெபிக்க வேண்டும் ஒரு நாளைக்கு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே சொல்லப்பட்டிருக்கிறதா?
24 hours.
24 மணி நேரம் இடைவிடாமல் ஜெபங்கள்.
Get say 4 hours or 2 hours.
5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் 1 தெசலோனிக்கேயர். ஆகவே ஏன் ஜனங்களிடத்திலே 4 மணி நேரம் ஜெபிக்கிறோம், 2 மணி நேரம் ஜெபிக்கிறோம் என்று
4 hours is praying 1/6 of the time.
சொல்லுகிறீர்கள்? அந்த 2 மணி நேரம் ஜெபிக்கிறவர் அவர் 6ல் 1 மடங்கு தான் ஜெபிக்கிறார், 6ல் 1 பங்கு தான் ஜெபிக்கிறார்.
I don't follow scripture. God.
இப்படி எல்லாம் அவர்கள் எழுதி பெரிய தேவ பிள்ளைகள் என்று எண்ணுகிறார்கள்.
I tell you, it's amazing how many Christians would rather read a biography and follow that than scripture.
ஆகவே எத்தனை கிறிஸ்தவர்கள் இந்த வாழ்க்கை சரிதையை எழுதின சரிதையை வாசித்து எத்தனை பேர் அப்படி பின்பற்றுகிறார்கள்?
You must pray 24 hours a day.
அல்லது வேதத்தை பின்பற்ற விரும்புகிறீர்களா?
What does that mean?
நான் வேதத்தை பின்பற்ற விரும்புகிறேன். ஒரு நாளில் 24 மணி நேரம் ஜெபிக்க வேண்டும் என்றால் என்ன அர்த்தம்?
God does it mean you want to stand on Obviously not, because Jesus himself
நாம் 24 மணி நேரம் முழங்காலில் இருக்க முடியுமா? இயேசு அப்படி நின்றதில்லை.
meditated on this.
ஆகவே நான் இதை குறித்து நான் அதிகமாக தியானித்தேன்.
And I said, pray without ceasing all
எப்படி நான் இடைவிடாமல் எப்படி ஜெபிக்க முடியும்? எல்லா நேரம் எப்படி ஜெபிக்க முடியும்?
Jesus always used illustrations, and I my mind clear when I use an illustration.
உங்களுக்கு தெரியுமா? இயேசு எப்பொழுதுமே ஒரு உதாரணத்தை அவர் பயன்படுத்தினார். என்னுடைய மனதிலே நான் உதாரணத்தை சொல்லும்பொழுது அது எளிதாக விளங்கிக் கொள்கிறேன்.
So I asked myself, 24 hours without ceasing.
ஆகவே நான் இடைவிடாமல் 24 மணி நேரம் எதை நான் செய்கிறேன்? சாப்பிடுவதில்லை, குடிப்பதில்லை.
What is one thing you do 24 hours without
நீங்கள் 24 மணி நேரம் இடைவிடாமல் என்ன செய்து கொண்டே இருக்கிறீர்கள்? சுவாசித்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
So I saw prayer life must be
ஆகவே இங்கே நான் பார்த்தேன், என்னுடைய ஜெப வாழ்க்கை என்பது என்னுடைய சுவாசித்தலை போல இருக்க வேண்டும்.
not always conscious. Are you always No, you're
எப்பொழுதுமே அதை நீங்கள் எப்பொழுதும் சுவாசித்துக் கொண்டே இருப்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொண்டே இருக்கிறீர்களா?
So prayer must be a way of life
அது இல்லை. ஜெபம் என்பது என்னுடைய வாழ்க்கையின் ஒரு பாணியாய் மாற வேண்டும். எப்பொழுதுமே நான் தேவனையே சார்ந்திருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை, தேவனோடு கூட எப்பொழுதும் தொடர்பு கொண்டே இருக்கக்கூடிய வாழ்க்கை.
union with God. In other words, walkie-talkies that police officers have.
நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? Police அலுவலர்கள் வாக்கி டாக்கி வைத்திருப்பார்கள். எப்பொழுதுமே அது ஆன்லேயே இருக்கும்.
Not always a message for them, but it's always on.
எப்பொழுதுமே அவர்களுக்கு என்று வரக்கூடிய செய்தி அல்ல, ஆனால் எல்லா நேரங்களிலேயும் அது ஆன்லேயே இருக்கிறது. சில சமயத்தில் அவர்களுக்கு அதில் மூலமாக செய்தி வரும்.
Or maybe once in a day for 1 minute a message comes, but
24 மணி நேரம் ஒரு நாளிலே 24 மணி நேரத்துக்கு ஒரு மணி ஒரு நிமிஷம் ஒரு செய்தி வரலாம். ஆனால் எல்லா நேரங்களிலேயும் அது ஆன்லேயே இருக்க வேண்டும்.
prayer I learned.
ஆகவே ஜெப வாழ்க்கையின் ஒரு பகுதி இது.
Quality.
அது அளவு அல்ல, தரம்.
The other thing I learned in relation to prayer is I thought of one place where it says Jesus prayed all night.
நான் இந்த ஜெபத்தை குறித்து கற்றுக்கொண்ட இன்னொரு விஷயம் என்னவென்றால், ஒரு இடத்துல இயேசு ஜெபித்தார், ரா முழுவதும் ஜெபித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
Chapter 6,
லூக்கா 6ஆம் அதிகாரம்
I think it's verse 12, verse 12, he went off into the mountain whole night he prayed to God.
6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். அடிக்கடி அவர் மலைக்கு சென்று அந்த முழு இரவும் அங்கே ஜெபித்தார் என்று வாசிக்கிறோம். மலையின் மேல் ஏறி ரா முழுவதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார் என்று வாசிக்கிறோம்.
That was a time of prayer.
அது ஜெப நேரம்.
I was thinking, to follow in Jesus' footsteps.
ஆகவே நான் எண்ணிக்கொண்டிருந்தேன், இயேசுவை பின்பற்றும் பொழுது இயேசுவின் அடிச்சுவடை பின்பற்ற வேண்டும் என்றால் அவர் எதற்காக அவர் அந்த நாட்களை செய்தார்? என்ன செய்து கொண்டிருந்தார்?
All night means, say, what, 8 o'clock, 6 o'clock in the morning, 10 hours.
ரா முழுவதும் ஒருவேளை 8 மணியிலிருந்து இரவு 8 மணிலிருந்து காலை 6 மணி அல்லது 10 மணி வரை என்ன செய்து கொண்டிருந்தார்?
What was he doing? Telling God this and that, saying, God, give me this, Father, give me this, give me that.
அவர் தேவனை பார்த்து இதையும் அதையும் என்று சொல்லிக் கொண்டிருந்தாரா? ஆண்டவரை இதை கொடுங்கள், அதை கொடுங்கள், இதை கொடுங்கள், அதை கொடுங்கள்.
Like a lot of people's prayers is a shopping list.
இன்னைக்கு அநேக ஜனங்களுடைய ஜெபம் அது மளிகை கடைக்கு ஜாமானம் வாங்குவது போல பட்டியல் எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள்.
Wife tells her husband, or wife
மனைவி கணவனை பார்த்து சொல்கிறார், அல்லது கணவனை பார்த்து சொல்கிறார், நீ போய் இதை இதை வாங்கி கொண்டு வா.
buy this thing, she goes to do shopping.
கணவன் கடைக்கு போகிறார்.
Thing is a shopping list.
our அங்கே பட்டியல் போட்டு ஜாமான்களை வாங்குகிறார்கள்.
A lot of people that pray,
அநேக தேவனிடத்தில் அப்படித்தான் ஜெபிக்கிறார்கள். ஆண்டவரே, எனக்கு என் பையன் அங்கே இருக்கிறான், இதை செய்யும், அதை செய்யும், இதை செய்யும், என் பானுக்கு இது வேண்டும், எனக்கு இது வேண்டும், என் கணவனுக்கு இந்த உதவி செய்ய வேண்டும்.
my child needs help my husband. It's a shopping list.
ஆகவே தேவனிடத்தில் மளிகை பட்டியலை கொண்டு செல்கிறார்கள்.
Imagine that Jesus spent all that whole night giving a shopping list to the Father.
அது இயேசு கிறிஸ்து அப்படி தேவனிடத்தில் ராம் முழுவதும் ஒரு பட்டியலை கொடுத்து கொண்டே இருக்கவில்லை.
I need this, I need this, and not at all.
ஆகவே நான் எண்ணி பார்த்தேன், ஜெபம் என்பது தேவனோடு கூட உள்ள தொடர்பு.
Prayer is communication. If I'm speaking to a very godly man who is 100 times more godly,
நான் ஒரு மிகுந்த தேவபக்தியுள்ள ஒரு மனிதனிடத்தில் பேசிக் கொண்டிருந்தேன். என்னை காட்டிலும் 100 மடங்கு அதிக தேவபக்தி உள்ளவர். சொல்லுங்கள், நான் அதிகமாய் பேசுவேனா அல்லது அவர் அதிகமாய் பேச முடியாது அனுமதிப்பேனா?
will I speak more or will I let him speak?
நீங்கள் சொல்லுங்கள்.
I let him speak more because
கண்டிப்பாக அவர்தான் அதிகமாய் பேச, என்னை காட்டிலும் அதிக தேவபக்தி உள்ளவர், அவரை பேச அனுமதிப்பேன். நான் அதிகமாய் பேச மாட்டேன். நான் ஒரே 2 நிமிஷம், ஒரு மணி நேரத்தில் 2 நிமிஷம் நான் பேசுவேன், 58 நிமிஷம் அவர் பேசுவார்.
in an hour he speaks 58 minutes. Younger than me.
என்னை காட்டிலும் அவர் வயதில் குறைவுள்ளவராக இருந்தால் நான் 58 நிமிடம் பேசுவேன்.
I speak 58 minutes, and
அவர் என்னை வயதை குறைந்தவர் 2 நிமிஷம் பேசட்டும் என்று சொல்லுவேன்.
so when you pray to God and you think you are telling him all the things you want to do, hardly any time to listen to what he's saying.
நீங்கள் தேவனிடத்திலே பேசும்பொழுது நீங்கள் எல்லாம் உங்களுக்கு வேண்டிய காரியங்கள் எல்லாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்கள். ஆனால் கவனிப்பதற்கு நேரமே இல்லை என்றால் தேவன் உங்களை காட்டிலும் குறைந்தவர் என்று எண்ணுகிறீர்கள்.
Life is so short. The first thing you need to recognize is God is to you a million, millions of You need to be listening more than
ஆகவே நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய முதல் காரியம், தேவன் உங்களை காட்டிலும் எவ்வளவோ பெரியவராக இருக்கிறார், மேன்மையானவராக இருக்கிறார். நாம் அதிகமாய் கவனிக்க வேண்டும். அவருக்கு அவர்கள் பேசுவதை காட்டிலும் அவர் செவி கொடுக்க வேண்டும்.
what is it God that he doesn't know?
அவருக்கு தெரியாத என்ன காரியத்தை நீங்கள் சொல்லப் போகிறீர்கள்?
What is it that you have a great burden
உங்களுக்கு என்ன பெரிய பாரம் இருக்கிறது? தேவனுக்கே பாரம் இல்லையா அந்த காரியத்திலே?
sickness in your family that God's not interested in?
உங்களுடைய குடும்பத்திலே ஒரு வியாதி இருக்கிறது, தேவனுக்கு அதில் விருப்பம் இல்லை என்று எண்ணுகிறீர்களா?
You have so many wrong concepts of God because
ஆகவே நீங்கள் தேவனை குறித்து தவறான அபிப்பிராயங்களை கொண்டிருக்கிறீர்கள். ஏனென்றால் நம்முடைய எண்ணமெல்லாம் பழைய உடன்படிக்கை சார்ந்து இருக்கிறது.
our thinking is old covenant.
நாம் இயேசுவை பின்பற்ற நாம் விரும்புவதில்லை.
We need to understand what Prayer.
நாம்
Prayer is,
ஜெபம் என்றால் என்ன என்பதை விளங்கிக் கொள்ள நாம் மறுக்கிறோம்.
I believe, more listening than telling God what we need.
ஜெபம் என்பது அதிகமாய் கவனிப்பது. தேவனே எனக்கு இது தேவை என்று சொல்வதை காட்டிலும் அதிகமாய் கவனிப்பது.
First, Lord,
தேவனுடைய ராஜ்யத்தை முதலாவது தேடுவது. ஆண்டவரே நான் செவி கொடுக்கட்டும்.
okay, turn with Isaiah in chapter
சரி, ஏசாயா
50. Isaiah 50 in the
50ஆம் அதிகாரம். அங்கே இயேசுடைய மாதிரி நாம் பார்க்கிறோம்.
prophecy in the Old Testament about
பழைய ஏற்பாட்டில் உள்ளதான ஒரு தீர்க்க தரிசனம்
which was fulfilled in his life. It's
அங்கே அவருடைய வாழ்க்கையில் நிறைவேறியிருக்கிறது. ஏசாயா
in the middle of verse 4,
50ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தின் மத்தியிலே, கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு காலைதோறும் என்னை எழுப்புகிறார், என்னுடைய கற்றுக்கொள்ளுகிறவர் போல நான் கேட்கும்படி செவியை கவனிக்க செய்கிறார்.
waketh me morning by morning, it's my ear. So when Jesus was woken up in the morning, he woke up in the morning, he believed the Father woke him up.
ஆகவே இயேசு காலையிலே எழுந்த பிறகு பிதா அவரை எழுப்பி விடுகிறார்.
I like to think of it like that.
நான் இப்படி என்ன விரும்புகிறேன்?
When I woke up in the morning, my Father had woken me up.
நான் காலையிலே எழுந்திருக்கும் பொழுது என்னை பிதா எழுப்பியிருக்கிறார். எதுக்காக எழுப்பியிருக்கிறார்? நான் கவனிக்கும்படியாக, நான் செவி கொடுக்கும்படியாக, அவருக்கு செவி கொடுக்கும்படியாக என்னை எழுப்பியிருக்கிறார்.
To him, before I listen to anything else.
நான் மற்ற காரியங்களுக்கு செவி கொடுப்பதற்கு முன்பதாக.
When it says listen, it is not just that he a 15-minute quiet time with the Father, listening, and the rest of the time he did what he wanted.
கவனி என்று சொன்னால் அவர் 15 நிமிஷம் பிதாவினிடத்திலே ஒரு குவைட் டைம் வைக்க வேண்டும், தியான நேரம், மீதி நேரமெல்லாம் தான் விரும்புகிறபடி.
No.
அப்படி அல்ல.
Awake the whole time.
அவர் காலையில் விழித்த உடனே தேவனுக்கு செவி கொடுக்க ஆரம்பிக்கிறார்.
All the time morning.
நாள் முழுவதும் அவர் அப்படியே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
Anytime God wants to speak, he can speak.
எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் தேவன் பேசும்பொழுது பேச வேண்டுமானாலும் பேச முடியும்.
Police officer is not walking all the time with a message.
அந்த போலீஸ் அலுவலர் அந்த வாக்கி டாக்கி வைத்துக் கொண்டே செல்கிறார்.
Every now and then, the he must be.
திடீரென செய்தி வரும்.
That's how we have to be. We can do our work, work in the kitchen, you can work in the office,
அப்படித்தான் நாம் இருக்க வேண்டும். நாம் சமையலறையில் வேலை செய்யலாம், அலுவலகத்தில் வேலை செய்யலாம், நாம் பிரயாணம் சென்று கொடுக்கலாம்.
anything.
ஆனால் எப்பொழுதுமே நம்முடைய வாக்கி டாக்கி ஆனாகவே இருக்க வேண்டும்.
To let God This is the only way you can pray at all times.
எப்பொழுதுமே நாம் விழிப்பாய் இருக்க வேண்டும். அது இதன் மூலமாக மட்டுமே நீங்கள் எப்பொழுதும் ஜெபிக்க முடியும்.
There's no understanding of this in the Old Testament.
இந்த குறித்ததான ஒரு விளக்கம் பழைய உடன்படிக்கையில் இல்லை. பழைய உடன்படிக்கையிலே அளவு, தரம் அல்ல.
Remember this.
இதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
It's not outward, but inward.
வெளியரங்கமானதல்ல, உள்ளான ஒரு வாழ்க்கை.
Covenant is an
புது உடன்படிக்கை என்பது அது உள்ளான ஒரு வாழ்க்கை, வெளியரங்கமான வாழ்க்கை அல்ல.
outer life. Begin in the inside,
நீங்கள் உள்ளே ஆரம்பித்தால் உங்கள் எண்ணங்களிலே, மனப்பான்மையிலே, நோக்கங்களிலே, உள்நோக்கங்களிலே இந்த காரியங்களை நீங்கள் சரிப்படுத்திக் கொண்டீர்கள் என்று சொன்னால் வெளியான வாழ்க்கையானது சரியாக மாறும்.
motive, and set those things right. Okay. If you don't set those things,
நீங்கள் உள்ளான வாழ்க்கையை சரி செய்யவில்லை என்றால் நாம் முதல் தரமான மாய்மாலக்காரர்களாக இருப்போம்.
first class hypocrite, new covenant life on the outside,
நாம் வெளியரங்கமாய் ஒரு புது உடன்படிக்கை வாழ்க்கை வாழ்கிறது போல இருக்கும்.
inside,
ஆனால் உள்ளான வாழ்க்கையிலே பழைய உடன்படிக்கை வாழ்ந்து கொண்டிருப்போம்.
even
உங்கள் குடும்பத்திலே கூட அப்படி வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள்.
not see it.
என்றால் மற்ற மக்கள் உங்களை பார்க்க முடியாது.
This is one of the most important things in the New Testament.
ஆகவே மிக முக்கியமான காரியம் புதிய ஏற்பாட்டிலே நான் சொல்கிறேன்.
Examining your life, how much inner your
உங்களுடைய வாழ்க்கை எதன் அடிப்படையில் நீங்கள் மீள்பார்வை செய்ய போகிறீர்கள், அளந்து பார்க்க போகிறீர்கள்? உங்களுடைய அந்தரங்க வாழ்க்கை வெளியரங்கமான வாழ்க்கையை காட்டிலும் முக்கியமானதாக இருக்கப்படுதா?
than your external testimony. If your external testimony means a lot to you, inner attitude, you're going to get surprised at the judgment seat of Christ, because it says
வெளியரங்கமான சாட்சியை காட்டிலும் அந்தரங்க வாழ்க்கை நீங்கள் கருத்துள்ளவர்களாக இருக்க வேண்டும். உள்ளான நோக்கம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் பார்க்க வேண்டும். 1 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம்.
5.
1 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம்.
The reason we should not judge other people
நாம் மற்றவர்களை நியாயந்தீர்க்கக்கூடாது இப்பொழுது. ஏனென்றால் அவர்களை நாம் குற்றப்படுத்தக்கூடாது.
in the sense of Them. Discern. There's a lot of difference between discernment and judgment and discernment.
நாம் பகுத்தறிய வேண்டும். பகுத்தறிவதற்கும் குற்றப்படுத்துவதற்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது.
We need that.
ஆகவே நியாயம் தீர்ப்பது என்பது பகுத்தறிய வேண்டும்.
Judgment, condemnation, no, zero.
ஆனால் ஆக்கணைக்குள்ளாய் தீர்க்கக்கூடிய, குற்றம் தீர்க்கக்கூடிய நியாயம் தீர்ப்பு அது பூஜ்ஜியம்.
So it says in 1 Corinthians 4:5, don't pass judgment on
அது நமக்கு இருக்கக்கூடாது. ஆக 1 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே காலத்துக்கு முன்னே யாதொன்றை குறித்தும் தீர்ப்பு சொல்லாதிருங்கள், யாரையும் குறை சொல்லாதிருங்கள், வெளியரங்கமாய் ஒன்றை பார்த்து.
men. Externally, because
ஏனென்றால்
when the Lord comes, He will show you a couple of things that you don't know about that.
தேவன் வரும்பொழுது our உங்களுக்கு அந்த நபரை குறித்து தெரியாத காரியங்கள் உங்களுக்கு சொல்வார். ஒன்று, 5ஆம் வசனம், இருளிலே மறைந்திருக்கக்கூடிய காரியங்கள் வெளியரங்கமாக்குவார்.
Verse 5, the things in darkness. That person did in the dark.
அந்த நபர் இருளிலே செய்த காரியங்கள், இருள் என்று சொன்னால் யாரும் பார்க்க முடியாத காரியங்கள்.
You would see him. Locked up in a room.
அவர் அறையிலே அடைக்கப்பட்டு விட்டார், அல்லது சபையிலே யாருக்குமே தெரியாது வீட்டில் எப்படி வாழ்ந்தார், அவருடைய வாழ்க்கையின் பல பல பகுதிகள் மற்றவர்களுக்கு மறைக்கப்பட்டிருக்கிறது.
People in the church knew nothing about it. Areas of his life which are hidden from revealed in the day of judgment.
அது நியாயத்தீர்ப்பின் நாளிலே வெளியரங்கமாக்கப்பட போகிறது.
And the second with concern with
இரண்டாவது, இருதயத்தின் யோசனைகள் அல்லது நோக்கங்கள்.
the motive with which he did it will be exposed.
ஏன் எந்த நோக்கத்தோடு கூட ஒரு காரியத்தை செய்தார், அது வெளிப்பட போகிறது.
So finally, the day of judgment,
ஆகவே நியாயத்தீர்ப்பின் நாளிலே 5ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம், இரண்டு காரியங்கள் மிக முக்கியமானதாக இருக்க போகிறது.
two things
இருளிலே செய்த காரியங்கள், எந்த நோக்கத்திற்காய் அவர் செய்தார் காரியங்களை.
with which you did things. Fundamental.
இந்த இரண்டு காரியங்கள் அடிப்படை காரியங்கள்.
And since we don't know what that guy is doing in the dark, we don't know how he behaves at home,
அந்த நபர் இருளிலே செய்கிறதை நாம் அறியாதிருக்கிறோம். அவர் குடும்பத்தில் எப்படி நடந்து கொள்கிறார் என்பதை அறியாமல் இருக்கிறோம். எப்படி மனிதத்தில் பேசுகிறார், எப்படி கணவனத்தில் பேசுகிறார், யாருக்குமே தெரியாது. நீங்கள் நியாயந்தீர்க்க வேண்டாம்.
all you see on the outside, they're all very polite and nice on the outside.
நாம் வெளியே பார்க்கும் பொழுது மிகவும் அவர்கள் நல்ல நாகரிகமான மக்களைப் போல நடந்து கொள்கிறார்கள்.
This is that you judge 100% of it. You don't know the motive, that what that person
ஆனால் நீங்கள் அப்படிப்பட்டவர்களுடைய நோக்கங்களை அறியாதிருக்கிறீர்கள். எந்த நோக்கத்தோடு கூட செய்தார் என்று உங்களுக்கு தெரியாது.
he may have done it for money, he may have done it for honor.
அவர் கனத்துக்காக செய்திருக்கலாம், பணத்துக்காக செய்திருக்கலாம்.
So we see there, a new covenant person is more interested in his life in the dark than just in the outside.
ஆகவே நியாயந்தீர்க்க வேண்டாம். ஆகவே இங்கே வாசிக்கிறோம், ஒரு புது உடன்படிக்கை மனிதன் அவன் வெளியரங்கமாக இருக்கக்கூடிய வாழ்க்கை காட்டிலும் இருளிலே இருக்கக்கூடிய வாழ்க்கை, அந்தரங்க வாழ்க்கையை குறித்து அதிக கருத்துள்ளவராக இருப்பார்.
Than
அவர் எந்த நோக்கத்தோடு செய்கிறார் என்பதிலே தான் அதிக கருத்துள்ளவராக இருப்பார், இல்லாமல் எதை சொன்னார் என்பதிலே அதிகமல்ல.
what motive did I preach?
ஆகவே ஆண்டவரே, நான் பிரசங்கித்தாலும் எந்த நோக்கத்தோடு நான் பிரசங்கித்திருக்கிறேன், எந்த நோக்கத்துக்காக இதை சொன்னேன் ஆண்டவரே, எந்த நோக்கத்துக்காக இந்த ஜோக் அடித்தேன், என்னுடைய பேச்சிலே உரையாடலிலே ஆண்டவரே என்னை நீரே காண்பியும் ஆண்டவரே, தேவ மகிமைக்காக என்னை காண்பியும் ஆண்டவரே.
Was it show myself? Was it the Bible says, whatever you do,
வேதம் சொல்லுகிறது, நீங்கள் எதை செய்தாலும் 1 கொரிந்தியர் 10:31, நீங்கள் எதை செய்தாலும் தேவனுடைய மகிமைக்காக செய்யுங்கள்.
all for the glory of God. Fundamental difference.
ஆகவே நீங்கள் அந்த அடிப்படை வித்தியாசத்தை விளங்கிக் கொண்டீர்கள் என்று சொன்னால், பழைய உடன்படிக்கைக்கும் புது உடன்படிக்கைக்கும் உள்ள வித்தியாசம் அளவு அல்ல, தரம்.
The old covenant but not the external life, inner life.
வெளியரங்கமான வாழ்க்கை அல்ல, உள்ளான வாழ்க்கை.
If you have hold to this, you have understood
இதிலே நீங்கள் இறுக பற்றி கொண்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் பழைய உடன்படிக்கைக்கும் புது உடன்படிக்கைக்கும் உள்ள அடிப்படை வித்தியாசத்தை விளங்கிக் கொண்டீர்கள் என்று அர்த்தம்.
the new covenant.